ஏய், யாருப்பா எனக்கு போன் பண்ணிட்ட? நீயா?
நான் தான்பா போன் பண்ணேன்.
ஐயோ, உண்மையிலேயே போலீஸ் வந்துட்டாங்களா?
ஏன்பா நீ தான் போலீஸா? என்ன ட்ரெஸ் போடாம வந்துக்கிற?
ஐயோ, ட்ரெஸ் போடாத வந்துட்டுமா? ஏமா கண்ணு குருடா உனக்கு? அதான் பேண்ட்டு ஷர்ட்டெல்லாம் போட்டுனுக்கிறேன்.
யோ, போலீஸ் ட்ரெஸ்ல கேட்டேன்யா.
அதாம்மா மப்டியில வந்துக்கிறேன். ஏமா அந்த பேக் யாருதுன்னு உனக்கு தெரியுமா? முந்தா நேத்து பேங்க்ல கொள்ளாச்சாங்களே அவங்களுது.
பேங்க்ல கொள்ளையடிச்சதா? சார், இவங்க பணம் தான் சொன்னாங்க சார். இவங்களை கேளுங்க எது வந்தாலும்.
சார், எனக்கு கூட தெரியாது சார். அவங்க பேருன்னு தான் சொன்னாங்க, அவங்க பணம் தான் சொல்றாங்க, மாத்தி பேசுறாங்க, எனக்கு தெரியாது.
இவ்வளோ நேரம் எந்த பேக்கு உந்து பேக்குன்னு அடிச்சுக்கிச்சுங்க. போலீஸ் வந்தவொடனே அது பம்புது பேரு.
ஏமா உண்டு இல்லைன்ற உண்டு இல்லைன்ற, அப்ப யார் தான் எடுத்துட்டு வந்த?
இந்த ஆள் தான் சார் இந்த பையன் முதுகுல இந்த பேகை மாட்டி கூட்டிட்டு போனா. நான் பார்த்துட்டு கேட்டேன் போது உள்ள பணமா இருந்தது சார்.
யோ, நீ தான் அந்த பேக் எடுத்துன்னு வந்தனா? வாயா டான்ஸ்றீங்க. ஏய், பேக் கொடுப்பா.
சார், என்ன சார் என்ன மட்டும் கூப்பிடுறீங்க? என் பேரன் அதுக்கு பங்கு, எங்க பொண்ணு தான் அதுக்கு பங்கு, மூணு பேருக்கு கொடுப்போம் சார்.
எல்லாரும் கூட்டு களவாணியா?
ஆ.
வாங்க எல்லாரும்.
ஏய் பச்சைக்கிளி நில்றா.
யோ என்னையா போலீஸ் போய் வாடா படம்னு சொல்ற, அடி பழந்துருவாங்க.
என்னெல்லாம் போலக முடியுமா? நான் யாரு? பேபி. இனிமே பாடுறா இந்த பேபி ஆட்டத்தை. ஹே ஹே ஹே.
எப்பா என்னப்பா போலீஸ்கார போட்டு வச்சுட்டு இருக்க?
யாரு இவனா போலீஸு? நான் செட் பண்ண போலீஸு. ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா கீழே இருக்கிற லிங்கை டச் பண்ணி பாருங்க.